கும்பமேளா, கும்பமேளா, மகா கும்பமேளா செய்திகள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் இந்த கும்பமேளா பற்றிய விபரமும் அதில் ஃபேமஸான ஒரு பெண்ணினுடைய விபரமும் அதிகமாக பேசப்படுது. ஒரு இலங்கை வாசியாக கும்பமேளா பற்றிய சாதாரண தகவல் எனக்கு தெரியும். இருந்தாலும் சமூக வலைதளங்களின் ஊடாக சரியான தகவலை கொண்டு போய் சேர்க்கணுமன்றதுக்காக பல தேடல்களை செய்தேன். அதுல நிறைய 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 விடயங்கள் கிடைத்தது. நாங்க எதிர்பார்க்காம அறியாம சில விடயங்களை கொண்டாடி தீர்க்கிறோமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு அவாவும் எனக்கு வந்துச்சுது. அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று தோன்றியதில் இந்த காணொலியை நான் உங்களுக்கு வழங்க போறேன். உலகத்துல மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் கூடுகிற விழாவாக யுனெஸ்கோ அங்கீகரித்த விழாவாக இந்த விழா இருக்கு. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரயாக்ராஜில் இந்த கும்பமேளா நடக்கிறது. ஆனா இதை சாதாரண கும்பமேளான்னு சொல்லிட முடியாது. 144 வருடங்களின் பின் நடக்கின்ற மகா கும்பமேளா. 4 இடங்களில் 4 வகையான கும்பமேளா நடக்குதாம். ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜைனி, நாசிக் போன்ற இடங்கள்ல தான் இந்த கும்பமேளா நடக்குது. அதிலும் 6 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கிற கும்பமேளாவை ஆர்த் கும்பமேளா அப்படின்னு சொல்றாங்க. இது ஹரித்வார் மற்றும் பிரயாக்ராஜ்ல நடக்குமா. பூர்ண கும்பமேளா 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். இது ஹரித்வார், பிரயாக்ராஜ், நாசிக், உஜ்ஜைனி ஆகிய 4 இடங்களிலும் நடத்தப்படும். மக் கும்பமேளா ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்கள்ல வெகு விமர்சையாக நடத்தப்படும். இது பிரயாக்ராஜ்ல மட்டும்தான் நடக்கும். இத சேட்டா கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்களாம். மகா கும்பமேளா அப்படின்றது ஏற்கனவே நான் சொன்னது போல 144 வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படும். அப்படின்னா 12 பூர்ண கும்பமேளா நடந்த பிறகு நடக்கிற ஒரு மகா கும்பமேளாவாக இது கருதப்படும். இதுவும் பிரயாக்ராஜ்ல மட்டும்தான் நடத்தப்படும். அப்படிப்பட்ட ஒரு கும்பமேளா தான் இப்ப நடைபெற்று கொண்டு இருக்கு. மகர சங்கராந்தி துவங்கி மகா சிவராத்திரி வரைக்கும் இருக்கக்கூடிய 44 நாட்கள் இந்த கும்பமேளாவை நடத்துவாங்க. நவக்கிரகங்கள், சில குறிப்பிட்ட சுபகிரகங்கள், நட்சத்திரங்கள் ஒரே நாள்ல ஒரே நேர்கோட்டுல இணையக்கூடிய காலமாக இது பார்க்கப்படுது. ஏற்கனவே இது தொடர்பான வீடியோவும் என்னுடைய ஷோர்ட்ஸ்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த வருடம் மகர சங்கராந்தி 13ஆம் தேதி, ஜனவரி 13ஆம் தேதி துவங்கியது. மகா சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி நடைபெற இருக்கு. இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளதான் 44 நாட்களும் மகா கும்பமேளா இடம்பெற இருக்கு. குறிப்பாக திரிவேணி சங்கமம் என்று சொல்லப்படுகின்ற கங்கை, ஜமுனா, சரஸ்வதி ஆகிய 3 நதிகளும் சங்கமிக்கின்ற இடத்துல புனித நீராடுறதுக்கு தான் மக்கள் திரள் திரளாக இங்கு வருகை தருவாங்க. காரணம் என்னன்னா பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை தான். இதை தாண்டி சமய ரீதியான ஒரு கதையும் இதுக்கு சொல்லப்படுது. ஏன் 4 இடத்துல கும்பமேளா நடக்குது? கும்ப மேளா அப்படின்ற பெயர் வர காரணம் என்னன்ற எண்ணம் எனக்குள்ள தோன்றியது.
அதற்கு கிடைச்ச விடைதான், தேவர்களும் அசுரர்களும் மேருமலைய மத்தாகவும் வாசுகி பாம்ப கயிறாகவும் கொண்டு அவர்கள் வேண்டியது எல்லாம் எடுப்பதற்கு முனைந்தார்கள். அப்பொழுது எல்லா விதமான நன்மைகளும் வருகின்ற போது அமிர்தமும் வந்ததாம். அது ஒரு கும்பத்தில் வந்தது. அந்த KUMBHA அசுரர்களுடைய கையில் கிடைக்கக்கூடாது என்பதற்காக விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அந்த கலசத்தை, அதாவது KUMBHA என்று சொல்லப்படுகின்ற அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு போயிருவாங்க. அவங்க எடுத்துக்கொண்டு போகும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சில துளிகள் பூமியில சிந்தியதாம். அவைதான் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜைனி, காசி போன்ற 4 புனித நகரங்கள்லையும் விழுந்ததாம். அப்படி விழுந்து தோன்ற பெற்ற நகரங்கள் தான் இது என நம்பப்படுது. அதனாலதான் கும்மெலா அப்படின்னு சொல்லப்படுகின்ற பெயர் பிற்காலத்தில் கும்ப மேளா அப்படின்ற திரிவடைந்து திரிவேணி சங்கம புனித நீராடும் மிக சிறப்பான காலமாகவும் இடமாகவும் மாறிப்போனது. இந்த கும்பமேளாவின் போது பலவிதமான சடங்குகளும் செய்யப்படுது. யானை, குதிரை, ரதங்கள், மின்னும் வாள்கள் போன்றவற்றுக்கு பூசை செய்து ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு வருவாங்க. இது எல்லாத்தோடையும் மக்களுடைய பக்தி பரவசத்தையும் டிவியில பார்க்கும் போதே அப்படியே மெய் சிலிர்க்குது. நேர போய் பார்க்கிறவங்களுக்கு இன்னும் அதை உணரக்கூடியதாக இருக்கும். இந்த சந்தர்ப்பத்துல தான் MONALISHA என்கின்ற ஒரு பெண் ஃபேமஸ் ஆகி இருக்காங்க. இயற்கை அழகும் இயல்பான பேச்சும் தான் அவங்கள ஃபேமஸ் ஆக்கி இருக்கு. மத்திய பிரதேசத்தின் இந்தூரை சேர்ந்த இவங்க குடும்பத்தோட மகா கும்பமேளாக்கு வருகை தந்து ருத்ராட்ச மாலைகளை விற்கிறாங்க. அங்க வந்த ஒரு சிலரால இவங்க புகைப்படம் எடுக்கப்படுறாங்க, வீடியோ எடுக்கப்படுறாங்க. அது சமூக வலைத்தளங்கள்ல ஃபேமஸாக மாறுது. அதனால இப்போ கும்பமேளாவை பார்க்க போறவங்க MONALISHA எங்க இருக்காங்கன்னு கேட்டு தேடி போய் பார்க்கிற அளவுக்கு ஃபேமஸ் ஆகி இருக்காங்க. பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்ல இப்போ MONALISHA வின் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களோட இந்த கும்பமேளா பற்றியும் மகா கும்பமேளா பற்றியும் உங்களோட பகிர்ந்து கொண்ட சந்தோஷமும் எனக்கு இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்த ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம், எப்படி செய்யணும் அப்படின்ற விவரங்களோட தான் நாங்க அதை செய்யணும். மற்றவர்களுக்கும் கடத்தணும், எங்களுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு இந்த தேடல் எனக்கு பிரயோசனமா இருந்தது. உங்களுக்கு பிரயோசனமா இருந்தா மற்றவர்களுக்கும் பகிருங்க. அடுத்த காணொளியில சந்திக்கலாம்.